அனைவருக்கும் வணக்கம். 21ஆம் நூற்றாண்டின் நீளமான சூரிய கிரகணம் ஆகஸ்ட் 2ஆம் தேதி நிகழ இருக்கிறது. 2025 ஆகஸ்ட் 2ஆம் தேதி நிகழவிருக்கும் மிக நீண்ட சூரிய கிரகணமானது ஒரு குறிப்பிடத்தக்க நிகழ்வாகும். இது 123 வருடங்களுக்கு பிறகு நிகழக்கூடிய மிக நீண்ட கிரகணமாக இருக்கும். வழக்கமாக கிரகணங்கள் 1 முதல் 3 நிமிடங்கள் நிகழ்ந்துவிடும். ஆனால் இந்த சூரிய கிரகணமானது சுமார் 6 நிமிடங்கள் 23 வினாடிகள் வரை நீடிக்கும் என விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இந்தியா முழுவதும் மாலை 4 மணி முதல் 6 மணி வரை இந்த கிரகணம் தெரியும். ஸ்பெயின், எகிப்து மற்றும் சவுதி அரேபியா போன்ற நாடுகளில் இது முழுமையாக தெரியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஐரோப்பா, வட ஆப்பிரிக்கா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளில் இந்த சூரிய கிரகணமானது தெளிவாக தெரியும். சில பகுதிகளில் 6 நிமிடங்களுக்கு மேல் இருள் சூழ்ந்திருக்கும். இது ஒரு முக்கியமான வானியல் நிகழ்வாகும். இந்த கிரகணத்தின் போது சூரியனின் ஒளி வட்டத்தை நீண்ட நேரம் காண முடியும். ஆசியா மற்றும் அமெரிக்காவின் சில பகுதிகளில் இது முழுமையாக தெரியாது. எனினும் இந்தியாவின் மேற்கு பகுதிகள் ஓரளவு தெரியும். தெற்கு ஸ்பெயின், வட ஆப்பிரிக்கா, சவுதி அரேபியா, ஏமன் மற்றும் ஓமன் போன்ற மத்திய கிழக்கு நாடுகளில் முழு கிரகணத்தையும் காணலாம். இந்தியாவில் குறிப்பாக ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா மற்றும் கோவா போன்ற மாநிலங்களில் சூரியனின் 10% முதல் 30% வரை மறைக்கப்படும். இந்திய நேரப்படி மாலை 4 மணி முதல் 6 மணி வரை இந்த நிகழ்வு நிகழும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மும்பை அல்லது கோவா போன்ற மேற்கு கடற்கரை பகுதிகளில் சூரிய அஸ்தமனம் காரணமாக கிரகணத்தை பார்ப்பதில் சிரமங்களும் இருக்கலாம். இந்தியாவில் முழு சூரிய கிரகணம் தெரியாததால் பாதுகாப்பு கண்ணாடிகளை அணிவதும் அவசியம். ISRO அல்லது ISO சான்றிதழ் அளித்த சோலார் கண்ணாடிகள் பாதுகாப்பானது. சாதாரண சன் கிளாஸ்கள் போதுமான பாதுகாப்பை அளிக்காது. இந்த அரிய நிகழ்வானது சந்திரன் பூமிக்கு அருகில் வரும்போது பூமி சூரியனிலிருந்து வெகு தொலைவில் இருக்கும் போது நிகழ்கிறது. இந்த சீரமைவின் காரணமாக சந்திரன் சூரியனை முழுமையாக மறைக்கும் நேரம் அதிகரிக்கிறது. 1991 மற்றும் 2114க்கு இடையில் பூமியிலிருந்து பார்க்கக்கூடிய மிக நீண்ட சூரிய கிரகணம் இதுவாகும். முழு கிரகணத்தின் போது சூரியனின் வெளிப்புற வளிமண்டலமான ஒளி வட்டத்தை நாம் காணவும் முடியும். கிரகணத்தின் போது செய்ய வேண்டியவை: தியானம் மற்றும் மந்திரங்கள் ஜபிக்கவும். கிரகண நேரத்தில் ஆன்மீக சக்தி அதிகரிக்கும் என்றும் நம்பப்படுகிறது. எனவே தியானம் செய்வது, மந்திரங்களை ஜபிப்பது நல்லது. கிரகணத்தின் போது மௌனம் காப்பது மன தெளிவை அதிகரிக்கும். பிரார்த்தனை மற்றும் மந்திரங்களை திரும்ப திரும்ப சொல்லுதல் போன்ற செயல்களில் ஈடுபடலாம். வீட்டில் விளக்கை ஏற்றி இறைவனையும் வழிபடலாம். செய்யக்கூடாதவை: சுப காரியங்கள் செய்ய வேண்டாம். குறிப்பாக திருமணம், புதுமண புகுவிழா போன்ற சுப காரியங்களை இந்த நேரத்தில் செய்யக்கூடாது. கிரகணத்தின் போது தூங்குவது ஆன்மீக ரீதியாக நல்லதும் அல்ல.
பல மரபுகளில் சிலைகள் மூடப்பட்டும் இருக்கும். கோவில்களும் கிரகணத்தின் போது மூடப்பட்டு இருக்கும். அந்த சமயத்தில் கோவிலுக்கு வெளியில் இருக்கும் சிலைகளையோ அல்லது வீட்டில் இருக்கும் சாமி சிலைகளையோ தொடுவதை தவிர்க்க வேண்டும். கிரக நேரத்தில் வெளியே செல்வதையும் சாப்பிடுவதையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த கிரகணம் எந்த ராசிகளை பாதிக்கும் என்றால் இதன் தாக்கம் குறிப்பாக கன்னி ராசிக்காரர்கள் மீது இருக்கும். இதை தவிர மிதுனம், மீனம் மற்றும் தனுசு ராசிக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் இப்போது அறிவுறுத்தப்பட்டு இருக்கிறது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.